எப்படி எடுத்து வச்சிருக்காளோ நான். பல்லு ஏதாவது உடஞ்சுன்னா நான் பொறுப்பு இல்லை.
பைத்தியம்.
பார்க்கலாமா?
அது உன் பங்கு. இப்படி நோண்டது யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமா.
ரெண்டு ரெண்டு எலும்பு எடுத்து போட்டு விடுவோம். சத்திய சோதனை.
விடு.
டீக்கே நல்லா ஊற்றிக்க.
இப்போ ஓகே,
ம் வேணுமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியாமல் எண்ணெய் ஊற்றி கடுகு போடணுமேங்கிற ஒரு ஃபார்மேட்டில் படக்குன்னு போட்டுட்டேன். நான் நான்வெஜ்ஜுக்கு கடுகு போடுங்களா அப்படின்னாங்க. சம்டைம்ஸ் போடுவோம். நான் கறி தாளிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கடுகு யூஸ் பண்ணுவேன். ஏன் கடுகு சாப்பிடக்கூடாதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வெங்காயம்
ஆவி பறக்குதே.
இப்போதைக்கு தான் ஃபைனல் செக்கிங். Okay done. சக்கையான கோழி குழம்பு ரெடி.
ஓகே,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணி சாப்பிடும்போது சிக்காமல் இருக்கும். இது வந்து கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். அது வந்து போட போகும்போது கழுவிட்டு க்ளீன் பண்ணால் போதும். ஸோ இப்போ மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் கட் பண்ண மஷ்ரூம்
ஆமாம், யாருக்கெல்லாம் mushroom biryani ஃபேவரட் அப்படின்னு சொல்லுங்கள்.
எனக்கு பிடிக்காது. நோ.
வாவ், என்னடா எல்லா மஷ்ரூமும் போட்டி போட்டுட்டு நீயா மேலே வந்து நின்றுருக்குது.
ஐயோ, சிக்கனாக பார்த்த கண்ணால் இப்போ மஷ்ரூம் பார்க்க வேண்டியதாயிடுச்சு. சரி விடுங்க, mushroom biryani நல்லா தான் இருக்கும்.
தரமான mushroom biryani. ஐயோ, சிக்கன் கிரேவி வேற லெவலாக இருக்குது. பாருங்க, லைட்டு வரைக்கிறேன்.
நீ மண்டே வச்சு லைட்டை மாற்றிட்டு
சூப்பரான சிக்கன் கறி வேற மாதிரி இருக்குது. ஓகேவா? ம், எப்படி எடுத்து வச்சிருக்காளோ நான் தெரியல.
நானும் நல்லா தான் எடுப்பேன்.
நான் வேற ஹெவியாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Mushroom biryani versus mushroom biryani.
chicken குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு, மஷ்ரூம் வறுவல், முட்டை கூட இன்னைக்கு வைக்க வேணான்ட்டாங்க. ஏன் தெரியல. மேடம் வந்து சிக்கன் பிரியாணி வேணான்னு சொன்னதுனால இன்னைக்கு mushroom biryani. ஓகே ரெடியா?
நான் டயட்ல இருக்கேன்.
நம்பாதீங்க. சரி ஓகே ரெடி, சாப்பிடலாமா?
போலாமே.
யாருக்கெல்லாம் mushroom biryani பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? mushroom biryani பிடிக்கும்னா ரெண்டு ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
ஓகே, பிளைனா பிரியாணி.
பிளைனா ஒரு வாய் பிரியாணி
ஏன் காளானுக்கு
செம்ம.
வேற மாதிரி. இந்த மஷ்ரூம் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டா வேற மாதிரி இருக்கும்.
ஆனால் என்ன, எனக்கு ஒயிட் ரைஸ் தான் மிஸ்ஸிங்.
ஆமாம், நான் அப்பயும் சொன்னேன், மனசு மாறிட்டேன். சிக்கன் கிரேவி ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும், மஷ்ரூம் தொக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும், ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சிடலாமா அப்படின்னு. வேற லெவலாக இருக்கு.
சூப்பர். இன்னைக்கு இந்த சண்டே யார் யார் வீட்டில் நான்வெஜ் இல்லாமல் வெஜ் செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
என்னமோ நம்ம வச்சு சமைச்ச மாதிரி கோழிக்காலை தூக்கி நடுவால போட்டு வச்சுட்டு
இப்படி இருக்கணும். Happy birthday. ம் குழம்பு ஊற்றி கொண்டு போய் அங்கே போய் பேசுறீங்களா?
சமைக்கும் போதே நினைச்சேன், இப்படி ஒரு காம்பினேஷன் யாராவது ட்ரை பண்ணுவாங்களா அந்த மாதிரி.
நம்ம பண்ணுவோம், அதுதான் நம்ம இருக்கோம்.
அதனால இது ஒரு வேற மாதிரி காம்போ
ம்
சூப்பராக இருக்கும் நிஜமாவே. என்னடா நடக்குது? எப்படி இல்லைன்னா சாப்பிட சொல்லுவாங்க. இந்த எலும்பு எடுத்து வச்சு உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் சமாளிக்கலாம். பிளான் அதுதானே.
இல்லை, இந்த எலும்பு கடிக்கிறதுக்குள்ளே என் பல்லு காலி போல.
நான் நினைச்சேன் சிக்கன் ரைத்தா வைக்கிறோம், சிக்கன் மஷ்ரூம் கறி வைக்கிறோம், சிக்கன் குழம்பு எப்படி இருக்குமோ அப்படின்னு.
சூப்பராக இருக்கு.
பிரியாணி கூட செம்ம காம்போ.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நறுக்கு நறுக்குன்னு சத்தம் கேட்குது.
இந்த பக்கம் அது கறி சாப்பிட்டுட்டு அது கறி.
நான் ஆப்ரேஷன் பண்ணுறது மிச்சம்.
வீடியோ முடிய வரைக்கும் ஒருத்தி கண்டென்ட் பிடிச்சிட்டா. அதுக்கப்புறம் ஒரு வாய் சாப்பிட மாட்டா.
நான் ரைத்தா கூட ட்ரை பண்ணவே இல்லை. எனக்கு சிக்கன் குழம்பு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சில்லி தான், இதுதான் காரம். சிக்கன் குழம்பு காரம் அது.
ஓ, சிக்கன் குழம்பு காரலையா? ஆனால் இது வண்டத்தில் ஏதோ ஒன்று கன்ஃபார்ம் காருது, அதுலேருந்து தெரியுது.
இந்த மஷ்ரூம் ஃப்ரை தான். என்னடா நடக்குது?
எலும்பு உடச்சிட்டு இருக்கேன்.
சரி, வீடியோவே முடிஞ்சிடும். கொஞ்சம் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல.
சரி சாப்பிட்ற கொடுங்க.
இந்த நாங்கள் இதுக்குள்ளே சாப்பிட்டே முடிச்சிருவோம் எப்படியும்.
அப்பா சாப்பிட்டு முடிச்சிருங்க, எனக்கு சாப்பிட்ற வேலை இருக்காது.
சாப்பிட்றது வேலை.
போனால் போது ரைத்தா கூட ஒரு வாய்.
போனா போதா ரைத்தா பாவம்.
ம்
இந்த இலை கொஞ்சம் இழுத்துக்கிட்டா, இந்த இலை கொஞ்சம் இழுத்துக்கிட்டா.
ம் ம் உடஞ்சிரு போகுது. ம்
இந்த வெண்ணையே சாப்பிடவே மாட்டேங்குது.
ஐயோ, ஒரு வழியாக கடிச்சு துப்பிட்டியா? பல்லு ஏதாவது உடஞ்சுன்னா நான் பொறுப்பு இல்லை.
பைத்தியம்.
கண்ணில் பட்டுச்சா?
பல்ல பூசிக்கிட்டேன்.
எவ்வேக்கு அதை அப்படி திருப்பி அந்த லாஸ்ட்டுக்கு ஒரு கடி கடிச்சுன்னா இந்த லாஸ்ட்ல வந்துடும்.
ம் இந்த குட்டி நாய் குட்டி எல்லாம் சின்ன எலும்பு கொடுத்துட்டா ஒரு 3-4 மணி நேரத்துக்கு வச்சு கடிச்சிக்கிட்டே இருக்கும். சேம் எனக்கு அதான் ஞாபகம் வருது.
அது நாய், இது பேய்.
ரைத்தா.
இந்தா எப்படியும் நீ ஊற்றி கரைச்சி தான் குடிக்க போற.
தூக்கி வாயிலே ஊற்றுவான்.
யார் ஃபர்ஸ்ட் முடிப்பா
நானா
பார்க்கலாமா?
அது ஓம்பல்லு, அது ஓம்பல்லு.
சரி.
இப்படி நோண்டுவது யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமா இருக்கு.
ஆனா அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் பெற்று வீட்டுல வச்சுட்டு யாரெல்லாம் என்னை மாதிரி படாத பாடுபடுறீங்கன்னு சொல்லுங்க. சத்தியமாவே சமாளிக்க முடியல மக்களே. சரி சாப்பிடு சாப்பிடு, நீ தான் வின்னர். சரி நான் எடுத்துறேன். ம் இந்த இவ்வளோதான். சாப்பிட்றோம், நம்ம தட்டுறோம், தூக்குறோம். ஓகே, சீக்கிரம் சீக்கிரம், அங்கே நான் முடிச்சிட்டா. நான் தம்பா ஃபர்ஸ்ட் முடிப்பேனாட்டு இருக்குது. தண்ணியெல்லாம் வந்துச்சா? இந்த dam கூட உடையுதா இல்லையா தெரியல.
I am so happy about myself.
அப்படியே ரெடியா வச்சிருப்பாங்க. அப்படியே ஊன்னு டொமால்னு கொட்டிரும். இப்ப உடனே சிரிப்பா பாரு. அது அவ இருக்கிறா பாரு, அப்படியே ட்ரை பண்ணுவா. தண்ணியா வந்துரு, தண்ணியா வந்துரு. நான் சொல்லுவேன், போதும் விவரம் ட்ரை பண்ணாத. உடனே சிரிச்சிருவா.
தனி. இது அக்கா போல கிடையாது, இது என்னோட.
தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடு. தும்முனா ஏன் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு சிலர் வந்து தலைக்கு இப்படி தண்ணி தொளிச்சிட்டு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னு காரணம் சொல்லுங்க. ஓகேவா?
இப்படிலாம் பண்ணாங்க.
ஆமா
ம்
வர்ற
ஆமாம், ஓடி போயிரு.
நான் சாப்பிடுவேன்.
சொல்லுமா.
நீ எப்படிமே தான் இப்போ உள்ள என்ன அவ்வளோ
நான் வேணா அம்மியோட குழவி எடுத்துட்டு வந்து தட்டா வச்சு கொட்டி கொட்டி சாப்பிட்றியா?
அப்பா.
தேவையா நமக்கு இது? துப்பு பல்லு ரெண்டு கீழே வருதா பார்க்கலாம்.
ஓகே காய்ஸ்,
இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Okay
okay, tata bye bye.
okay, tata, bye bye.
Next வீடியோல
நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, tata, bye bye.
okay, tata bye bye. Next வீடியோல பார்க்கலாம்.
Next வீடியோல பார்க்கலாம்.
நான் எப்பயாச்சும் நிம்மதியா சாப்பிட்றேன்.
ஒழுங்கா சாப்பிடு சாப்பிடு.
அப்பா சாமி என்ன ஆளுமுண்டா.
ஒரு வழியா முடிச்சிட்டியா?
ஐயம்மா.
ஆத்தாடியே.
சூனியக்காரி பெத்தியா செஞ்சியம்மா அவளுக்கு பாருமா.